அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இன்று நம் தேசம் இந்திய நாடாக மலர்ந்த நாள். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின வாழ்த்துக்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பதாம் நாள் வியாழக்கிழமை பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பாரத தேசத்தவர் அனைவருக்கும் இந்த நாளும் இனி வரவுள்ள ஆண்டும் இன்பகரமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். தேசத்தின் சரித்திரமே தேசத்தவர்களின் வாழ்க்கை எனும் கொள்கையின்படி தேசத்தின் பிறந்த நாள் ஜனன ஜாதகத்தினுடைய ரகசியம், உயர்வு, அதனுடைய அம்சங்களை பற்றி இன்றைய தினம் அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். இன்றைய ஜோதிட ரகசியத்தில் தேசத்தின் ரகசியம் பற்றி சிந்திப்போம். நம் பாரத தேசத்தின் சரித்திரத்தை யாராலும் கணிக்க முடியாத அளவிற்கு பழமையும் பெருமையும் கொண்டது. தெய்வங்களே ஆட்சி செய்த பூமி, தெய்வாம்சம் கொண்ட மன்னர்கள் ஆண்ட நிலம், தெய்வீகச் சான்றோர்கள் அமைச்சர்களாக இருந்து அறவழியில் ஆண்ட ராஜாக்கள் கோலோச்சிய தேசம். சுவடுகளும் சான்றுகளும் முழுமையாக இல்லாததால் சரித்திரத்தை வரிசை கிரமமாக இன்றைய மேல்நாட்டு சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் வரையறுத்து கூற முடியாமல் திணறுகின்றனர். நம் சரித்திரத்தை மொகஞ்சதாரா ஹராப்பாவில் இருந்து ஆரம்பிக்கின்றனர். தர்மர் காலம் எது? தசரத ராமனின் காலம் எது? அரிச்சந்திரனின் காலம் எது? யுக சரித்திர நிகழ்வுகள் எப்பொழுது நடந்தன? தொடர் வரலாறாய் இல்லாமல் உள்ளது. வரலாறு இல்லாததால் பெருமை புரியாது இருப்பது மகா வேதனை. நம் நாட்டின் சரித்திரத்தை மேல்நாட்டு ஆங்கிலம் முழுமையாக, தெளிவாக, சத்தியமாய் சொல்லாததால் நம் சரித்திரத்தை நாமே அறியாத நிலைக்கு தள்ளப்பட்டோம். எல்லாம் கால புருஷனின் சித்தம் என உள்ளத்தை ஆற்றுப்படுத்திக் கொள்வோம். இன்று உலகில் நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகள் அரசாட்சி பெற்றவை, அங்கீகாரம் பெற்றவையாக உள்ளன. அவற்றுள் பாரத நாடும் ஒரு நாடு எனும் அளவுக்கு இன்றைய நிலை உள்ளோம். மேல்நாட்டவரும் ஐக்கிய நாடு சபையும் நமது தேசத்தை இந்திய நாடு என ஒப்புக்கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து.
தில்லியில் பண்டிட் ஜவஹர்லால் நேருவின் தலைமையில் சரித்திரம் புதிய அத்தியாயத்தை படைத்து பழங்கிழவனுக்கு புது குழந்தை அலங்காரமிட்டு மறு அவதாரம் எடுத்து வந்தது போல் இந்தியா பிறந்தது. பிறந்த நேரம் நள்ளிரவு பனிரெண்டு மணி ஒரு நிமிடம். பிறந்த தேதி பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வெள்ளிக்கிழமை. பிறந்த இடம் தில்லி. கொடியேற்றிய நாள் மறுநாள் பதினாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சனிக்கிழமை. நேரம் காலை எட்டு மணி முப்பது நிமிடம். செங்கோட்டையில் தில்லியில் பாரத பிரதமர் கொடியேற்றி பாரத நாட்டை துவக்கி வைத்தார். பாரத தேசம் இந்தியா எனும் நாடாக மலர்ந்த நாளுக்குரிய ஜாதகம் அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ராசி கட்டம், அம்சக்கட்டம். ரிஷப லக்னம், கடக ராசி, பூச நட்சத்திரம், சனி திசையில் இருப்பு பதினெட்டு வருடம் சைபர் மாதம் பதினைந்து நாள். நடப்பு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சந்திர திசையில் சுக்கிர புத்தி. ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சுக்கிர புத்தியில் சனி அந்தரம். பாரத நாட்டின் ஜாதகம். ஒப்பற்ற ரிஷப லக்னம் நம் தேசத்தின் லக்னம். ராசியோ கடகராசி, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த ராசி. லக்னத்தில் ராகுவும் ஏழில் கேதுவும் உள்ளனர். கூறுபட்ட பாம்புகள் ஒன்று ஏழாக உள்ளன. ஜனனம் முதல் பதினெட்டு வருடங்கள் சனி திசை, நேரு காலம். தற்பொழுது சந்திர திசை பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் பத்து ஆண்டுகள் சந்திர திசையில் தற்பொழுது சுக்கிர புத்தி. லக்னத்தில் ராகு மட்டும் உள்ளதால் லக்னாதிபதி அமர்ந்த கடகமே பிரதான லக்னமாக வேலை செய்யும். மேலும் கடகத்தில் சந்திரன், சூரியன், சுக்கிரன், லக்னாதிபதியான சுக்கிரன், பாக்யாதிபதி சனி பகவான் மற்றும் புதன் என ஐந்து கிரகங்கள் சேர்ந்துள்ளதால் கடகமே பிரதான லக்னமாகும். மேலும் அன்று காலை விடிந்தவுடன் வெள்ளிக்கிழமை காலையில் கடக லக்னமே அமைந்துள்ளது. ராகு கேதுகளை தவிர மற்ற எந்த கிரகமும் மற்றோர் கிரகத்திற்கு ஆறு எட்டு அவஸ்தை இல்லாதது மிகச் சிறப்பு. பிறர் உதவியின்றி தன் பலத்தினால் மனோபலத்தினாலும் உடல் உழைப்பாலும் பல்வேறு புதிய புதிய திட்டங்களினால் நாடு முன்னேறி வளர்ந்து வருகிறது. செவ்வாய் குருவின் பார்வை பெற்றதால் முயற்சிக்கு பலன் உண்டு. பஞ்சம கிரக சேர்க்கை சூரியன் மற்றும் சந்திரனின் தலைமையை ஏற்று பணிபுரிந்து பலன் பெறும் ஒப்பற்ற அமைப்பு. சனியின் கொடிய பார்வை எந்த கிரகத்தின் மீதும் படாமல் வெற்றிடங்களை பார்ப்பதும் சுபமாக உள்ளது. இன்று நம் நாட்டின் வயது. இன்றைய தேதி பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறந்த தேதி பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. எழுபத்தி ஏழு ஆண்டுகள் பூர்த்தியாகிவிட்டன. எழுபத்தி ஏழாம் எண்ணே விசேஷமானது. முறையாக எடுக்கும் எல்லா முயற்சிகளும் தெய்வீக அருளால் வெற்றி தரும். சுபிட்சம் உண்டு. கூட்டு எண் ஐந்தாக வருவதால் வரும் ஆண்டு பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிகவும் அதிர்ஷ்டமிக்க ஆண்டாக அமையும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இன்னும் விசேஷமாக இருக்கும். மறைமுகப் போர் நிலவும். அதில் பாரதத்திற்கு வெற்றியே கிட்டும். அதனால் பெருமையும் புகழும் அதிகரிக்கும். இந்த ஆண்டின் பெரும் பகுதி குரு ராசிக்கு லாபஸ்தானத்தில் உள்ளது விசேஷமாகும். எதிலும் நியாயமான லாபம் உறுதியாய் கிட்டும். சூரியன் சந்திரன் சேர்க்கையில் சூரியனோ சந்திரனோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கும் பட்சத்தில் ராஜயோகம் தரும். நம் நாட்டின் ஜாதகத்தில் அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தில் ஆண் பெண் சம உரிமையுடன் சம பலத்துடன் சுபிட்சமான வாழ்வில் முன்னேறிச் செல்வர். சனி வேகத்தை தடுத்த போதிலும் தகுதியையும் திறமையும் இன்னும் வளரச் செய்ய எச்சரிக்கை தரும். குருட்டு அதிர்ஷ்டம், அளவற்ற ஆசை, தகுதிக்கு மீறிய ஆசை இவற்றுக்கு சனி பகவான் தடை செய்கிறார். செவ்வாயை குரு பார்ப்பதால் முயற்சிக்கேற்ற பலன் நிச்சயமாக உறுதி செய்கின்றனர். பரமேஸ்வரன் பரமேஸ்வரி, சூரியன் சந்திரன் சேர்க்கை, ஸ்ரீ லட்சுமி நாராயணர், சுக்கிரன் புதன் சேர்க்கை, தர்ம தேவதை சனி இவர்களோடு பூரண அருளும் நம் நாடு முன்னேற்ற பாதையில் வெற்றி நடைபோட அருள் புரிகின்றனர். நம் நாட்டவர் அனைவரும் அற வழியில் தம் வாழ்க்கையை அமைத்து ஆனந்தம் பெறட்டும். உழைப்பு, முயற்சி, திறமை, ஆற்றல் இவை அரங்கேறட்டும். குடும்பத்தில் சுகம் சந்தோஷம் பெருகட்டும். அறிவு ஞானம் தெளிவு பெற்று இன்புற்று உய்வடையட்டும். குமரி முதல் காஷ்மீர் வரை, கட்ச் முதல் அருணாச்சலம் வரை அனைத்து மக்களும் இன்புற்றிருக்கவும் அவரவர் கடமைகளை செவ்வனே ஆற்றுவதோடு தேசபக்தியோடும் பாரதம் பெருமையோடு அவனியில் முன்னேற பாடுபடுவோம். தேசம் சுபிட்சத்தோடு பயணிக்க எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.